எல்லோருக்கும் வணக்கம் என்னோட பேர் ஸ்னேஹா நான் உயர்நீதிமன்ற வழக்குறைஞராக இருக்கிறேன் இன்னைக்கு நாங்கள் ஒரு எழுபத்தி ஆறு பேரோட கோவை கமிஷனர் அலுவலகத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் எதுக்காக அப்படின்னா கோ கோயமுத்தூரில் நவ இந்தியாவில் இயங்கிட்ருக்கிற ஜெட் பே அப்படிங்கிற கம்பெனியில் எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த ஜெட் பே அப்படிங்கிற கம்பெனி சமூக வலைதளத்தில் எங்கள் கம்பெனியில் நீங்கள் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஏடிஎம் மிஷின்ஸ் கொடுப்போம் அந்த ஏடிஎம் மிஷின்ஸை நீங்கள் ஒரு கடைகளில் வாடகைக்கு எடுத்து கடையை வாடகைக்கு எடுத்து அந்த ஏடிஎம் மிஷின்ஸை வைக்கிறது மூலிமா ஜனங்கள் வந்து அதில் பணம் எடுக்கிறதன் மூலமாக நீங்கள் நிறைய வருவாய் ஈட்ட முடியும்னு ஆசை வார்த்தைகளை காமிச்சு நிறைய கமிஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்குன்னு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எழுபதுக்கும் மேற்பட்ட நபர்களை ஏமாத்திருக்கிறாங்க இதில் ஒவ்வொருத்தருமே அவங்களால முடிஞ்ச அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பத்து லட்சம் பதினேழு லட்சம் வரைக்கும் பணத்தை முதலீடு செஞ்சிருக்காங்க ஏறக்குறைய எழுபத்தி ஆறு பேர் இன்னைக்கு நாங்கள் கமிஷனர் வந்திருக்கிறோம் இந்த எழுபத்தி ஆறு பேரும் இன்வெஸ்ட் பண்ண தொகை மொத்தம் ரெண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரமாக இருக்குது இவ்வளோ பெரிய பண மோசடியில் ஈடுபட்டுட்டு அந்த கம்பெனியினுடைய எம்டி

இன்னும் கமிஷனரை பார்க்கறதுக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் கமிஷனர் மீட்டிங்ல இருக்காங்க அவங்க வந்ததுக்கு அப்புறம் தகவல்களை பகிர்ந்துகிட்டு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ எல்லா தகவல்களையும் கொடுத்து உடனடியாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இந்த அளவுக்கு சீனியர் சிட்டிசன் முதற்கொண்டு பண மோசடி அவங்ககிட்ட முதற்கொண்டு பண மோசடி பண்ணியிருக்கக்கூடிய இந்த கம்பெனியினுடைய எம்டியை வந்துட்டு உடனடியாக ரிமாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை இருக்கு நான் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் பே பண்ணிருக்கிறேங்க நான் பே பண்றப்ப எனக்கு வந்து என்னன்னு சொல்லியிருந்தாங்கன்னா மாசம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பிளஸ் ட்ரான்சாக்ஷன் வச்சு உங்களுக்கு கமிஷன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக உங்களுக்கு வரும் அதனால நீங்க இமீடியட்டாக பே பண்ணுங்க ஆமாங்க அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேரியேஷனும் சொல்லி ஆசை வார்த்தைகள் ரொம்ப காட்டி இது பண்ணியிருக்காங்க நாங்கள் அப்ரோச் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க ஆட் கொடுத்துருந்தாங்க அதை வச்சு பார்த்து தான் நாங்கள் ஆஃபீஸில் போய் அவங்க பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மா ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டேங்க ஒரு ரெண்டு டைமில் கட்டினேன் ஃபுல் கட்டிட்டேங்க இன்றைக்கி வரைச்சும் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ப்ரூஃப் வச்சுருக்கீங்க நான் பணம் கட்டினதுக்கு உண்டா எல்லா ரெக்கார்ட்ஸுமே நாங்கள் வச்சிருக்கோம் பேங்க்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம் எல்லாமே நாங்கள் வச்சிருக்கோம் இப்போ இவ்வளோ அமௌண்ட் நம்பி நீங்கள் கட்டினீங்க இல்லையா எந்த அடிப்படையில் அவங்க நம்பிடுங்க என்ன நம்ம சைலேந்திர பாபை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து அவருக்கு இது பண்ணாங்க அவரெல்லாம் வந்திருந்தார் கம்பெனியோட கம்பெனியோட இன்னும் வந்து அவரெல்லாம் வந்திருந்தார் இப்போ அவரும் பெரிய ஆளுகள்லாம் சொல்கிறப்போ நிறைய பீஹைண்ட்வுட் சேனல் இதில் பண்ணியிருந்தாங்க அவங்க எல்லாம் பார்க்குறப்ப தான் நம்மளோட இனாக்ரேஷன் ஃபங்க்ஷனுக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டோட மிக முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் முதற் கொண்டு இந்த கம்பெனியோட இனாக்ரேஷன் ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க அதனுடைய வீடியோ வந்துட்டு ரொம்ப பிரபலமான சமூக வலைத்தனமான பிஹைண்ட்வுட்ஸில் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க இதை பார்த்த நபர்கள் தான் நம்பிக்கையோட இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றாங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க சரி உங்களை ரீச் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க கொஞ்சம் ரீச் பண்ண தெனா பேசுறது பேசுகிறது திட்டுறது எல்லாம் ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம் திட்டுறது இதாக தரேன் எப்போ கேட்டாலும் இதாக தரங்கிறது பெரும்பாலும் உங்களை ரீச் பண்ணவே முடியல பெரிய இதாக இருக்குது எப்போ கேட்டாலும் அவர் வந்து இதில் காண்டக்டே வரதில்லை கூட வேலை விட்டு மிரட்டுறது இந்த மாதிரி இதில் சொல்கிறாங்க சரி இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும் உங்களுக்கானது ரெடி ஆகிட்டே அப்படிங்கறத தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அவங்க வாங்கி பார்த்தீங்கன்னா தன்னாப்பாலம் எல்லாம் அவங்க நிறைய செலவு பண்ணியிருக்காங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மிஷினுக்காக வாங்கினதை எங்கள் மிஷினை கொடுக்காம அவங்க நிறைய செலவு பண்ணியிருக்காங்க என்ன செலவு பண்ணாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும் ஆனால் ஏகப்பட்ட செலவுகள் அவங்க ஆமாம் ஆமாம் பொலிட்டிகள சார் இதை பற்றின இது எங்களுக்கு கிடைக்காதுன்னு தெரியாது செயல்படுது சார் எங்களுக்கு பணம் வரலையா எதுவும் எங்களுக்கு நானே பேசுகிறேன் நானே நாற்பத்தஞ்சு நாளில் மிஷின் வச்சு தர மாதிரி சொல்லி இருந்தாருங்க கடைந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா ஆகி போயிடுச்சுங்க இது சம்பந்தமாக நாங்கள் பல முறை கேட்கறப்போ பிடிக்கிறப்போ இந்த மிரட்டல் விடுறது பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கறது இந்த இது தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ரெண்டுமே ரெண்டு ஆஃபீஸ் இருந்து ரெண்டையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஆஃபி நவீன் நவீன் பியா சார் விவிஆரஸ் பில்டிங் செட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க சார் சார் நான் இதில் பேட்டி இன்ட்ரோ ஆனேன்னா ஜனவரியில் இதில் பணம் கட்டணும் ஒரு நண்பர் வந்து எங்கிட்ட சொன்னார் அது மூலிமா தான் நான் இன்ட்ரோ ஆனேன் அதுக்கப்புறம் இந்த காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க நான் கா பண்ணி பேசினேன் அதில் சிந்து லக்ஷ்மி அப்படி ஒரு அஞ்சாறு பேர் டெய்லியுமே எனக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு கேன்வாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க நான் வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது நியூ இயர் ஆஃபர்னு சொல்லிட்டு தான் அது எலெக்ட் அதில் ஒரு மூணு கேட்டகரி வச்சுருக்காங்க எலெக்ட் ஜோனு ப்ரீமியம் பாயிண்ட் மூணு வச்சுருக்காங்க நான் ப்ரீமியம் பாயிண்ட் புக் பண்ணேன் அது வந்து ஃபைவ் லேக்ஸு உங்களுக்கு வந்து நியூ இயர் ஆஃபர்னால த்ரீ லேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜனவரி முப்பத்தொன்றுக்குள்ளே பணம் கட்டினீங்கன்னா இந்த த்ரீ லேக்ஸு உங்களுக்கு நான் டூ லேக்ஸ் ரிடக்ஷன் பண்ணுறோம் இதில் வந்து உங்களுக்கு மந்த்லி ரெண்ட்டு கடை ரெண்ட்டு பத்தாயிரரூபா கொடுத்துருவோம் எலக்ட்ரிசிட்டி ஐயாயிரூபா கொடுத்துருவோம்னு சொன்னாங்க அது இல்லாமல் உங்கள் எங்களுக்கு ட்ரான்சாக்ஷன் பேசிஸ் கமிஷன் வரும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க நான் அந்த நியூ இயர் ஆஃபர் போயிருன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நானும் ஒரு பார்த்தேன் மட்டும் ஜனவரி முப்பத்தொன்று கட்டேன் அதுக்கப்புறம் மார்ச் எட்டாம் தேதி ப்ரீமியம் மீதி பாயிண்ட் பாதி பணம் கட்டிவிட்டு எனக்கு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கொடுங்க அது ஃப்ளோ ஆகட்டும் நான் மீதி பணம் கட்டுறேன்னு சொன்னேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா மீதி பணத்தை நீங்கள் கட்டி அக்ரிமெண்ட் சைன் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து சைட் கம்ப்ளீட் பண்ணி தருவோம்னு சொன்னாங்க சரின்ட்டு நான் மார்ச் எட்டாம்தேதி பேங்க் லீவு நான் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன் உடனே அவங்க எங்கள் ரெஃபரன்ஸ் அனுப்பிச்சு நான் உடனே வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு வித்தின் ஒன் ஹவர் ஒன் ஆர் டூ ஹவரில் நான் சிவகரி கொடுமுடியை சார் அங்கே வந்து வாங்கிட்டாங்க வாங்கிட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை நான் டெய்லி ஃபோன் பண்ணி பண்ணி அதாவது இது உள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவங்க எங்களை ஃபாலோ பண்ணாங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் நாங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி பண்ணி எங்கள் காலம் போயிடுச்சு அப்போ வந்து கேட்டதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா வாங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணி வாங்க அப்படின்னு சொன்னாங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிவிட்டு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து நான் கேட்குறேன் அந்த அத்தாரிட்டி எங்களுக்கு இன்னும் வரல அது மறுபடியும் வந்து நான் வேறு மிஷின் ஃபஸ்ட்டு ஒரு மிஷின் நாங்கள் வச்சுருந்தோம் இப்போ ஒரு மிஷின் வந்து மாடிஃபை பண்ணி தரோம் அதுக்கு காலதமாக ஆகுது நாங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு எங்களுக்கு தரல நீங்கள் எங்கள் அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொன்னோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாத காலத்துக்குள்ளே ஆறு மாதம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தருவேன் நீங்கள் மெயில் பண்ணுங்கண்ணா மெயில் பண்ணுனால் நான் கட்டினது மூணு லட்சம் ஆனால் அவங்க எங்களுக்கு திருப்பி மெயில் பண்ணுறாங்க என்னென்ன நான் நீங்கள் கட்டின ஃபைவ் லேக்ஸை நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே திருப்பி தரேன்னு சொல்லி இது பண்ணாங்க அதுக்கப்புறம் தான் இவங்க எனக்கு போர்ஜரின்னு தெரிஞ்சு நான் வந்து ஈரோடு எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தேன் கட்டி இப்போ நைன் மந்த்துங்க சார் மற்றவங்க எல்லாம் கட்டி கிட்டத்தட்ட ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் மேலே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ரன் மாதிரி தான் ரெண்டு வருஷமா ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் சார் இருக்கு நான் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து நான் அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் நான் பேமெண்ட் பண்ணேன் பேமெண்ட் பண்ணும்போது சொல்கிற பிளான் வந்து ஒன்றா இருக்கு ஒரு ரெண்டு மாதம் நான் அவர் அவங்க என்ன சொன்னால் நாற்பத்தஞ்சு நாள் மிஷின் தரதான் சொன்னாங்க அவங்க சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணேன் அதுக்கப்புறம் அறுபது நாள் நாள் வெயிட் பண்ண அறுநாள் கிருஷ்ண ஆஃபீஸ் போய் கேட்கும் சொல்கிறாங்கன்னா சார் இப்போ நாங்கள் பிளான் மாத்திட்டோம் நீங்கள் வந்து லட்சம் கொடுத்துருக்கீங்க சார் இன்னொரு ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்ச ரூபா சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் ப்ரீமியம் ஜோன் சொல்லி பண்ணுவோம் அதில் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ளாயிஸ் வந்து நாங்களே கொடுத்துருவோம் மிஷின் நாங்களே கொடுத்துருவோம் அந்த எம்ப்ளாய் சம்பளம் நானே கொடுத்துருவோம் நாங்களே கொடுத்துருவோம் அதுக்கு கமிஷன் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க திரும்பி அடுத்த ஒரு மூணு மாசம் நாலு மாதம் பார்த்தா திரும்பி பிளான் மாறுது அமௌண்ட் மாறுது அந்த ப்ரொவென்சர் எல்லாமே மாறுது டிசைன் எல்லாமே மாறுது ஒரு ரூபாயே பண்ணிங்க சார் இதுமே ஒவ்வொரு மாதம் மூணு மாதம் மாசம் டிஃப்ரெண்ட் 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 டிஃப்ரெண்டாக பிளான்ஸை மாற்றி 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 மக்களை இன்னைக்கு வரைக்கும் வந்து பணத்தை ஏமாத்தாங்க சார் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் கூட அந்த ஓணம் எம்டி வந்து வீடியோ போட்டிருக்காரு மிஷின் தரேன் அது தரையை தரேன் போட்டு தான் இருக்கிற தவிர இன்றைக்கும் மக்களை வந்து ஏமாற்றி தான் இருக்கார் பயமெண்ட்டை வாங்கி தான் இருக்கார் ஒரே ஆஃபீஸ் தான் நவீந்திய மட்டும் தான் சார் நான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க சார் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் மொத்தம் ரெண்டு ஆஃபீஸ் இப்போ ஒரு ஆஃபீஸிங் சார் இப்போ ஆப்பஸ் ஒன்று ஒன்று ஷிஃப்ட் பண்ணாங்க அதுவுமே எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இப்போ அந்த ரெண்டு ஆஃபீஸ் க்ளோஸ் ஆகிடுச்சு இப்போ வந்து காலப்பட்டி ரோட்டில் வந்து அங்கே வந்து விலங்குச்சியில் வந்து ஒரு ஆஃபீஸை வந்து இப்போ வந்து அங்கே ஸ்டோர் ரூம் மாதிரி வந்து பயன்படுத்திட்டு சார் எந்த ஒரு அறிவிப்பு இல்லாமல் ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அவங்க சார் எந்த சார் எல்லா இடத்துலையும் மிஷின் ஒரு ஒரு நான் ஒரு அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே மிஷின் கொடுத்துருக்காங்க சார் மிஷின் வச்சு ஒரு ரெண்டு வாரம் மட்டும்தான் அது வேலை செய்யுது ரெண்டு வருக்கு அப்புறம் ஒர்க்காக போயிருது அந்த மிஷின் வாங்கினவங்க வந்து கம்பெனிக்கு ரீச் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்துருங்க நாங்கள் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறோம் பொங்கல் அதாவது இந்த வருஷம் பொங்கலுக்கு அப்புறம் ரெடி ஆயிரும் கார்டு ஏற்றுக்கிறது இல்லை பேமெண்ட் இல்லை ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் இதாக இல்ல எதுவுமே ஒர்க் ஆகிறது ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் கூட கிடையாது ஒரு வாரம் தான் ஒர்க் ஆகுது நாலு மிஷின் போடுறக்கு நான் போய் விசாரிக்கும்போது நான் போகிறேன்னா ஒரு வாரத்துக்கு முடி மிஷின் போட்டிருக்காங்க அது ஒரு வாரம் வேலை செய்ததுக்கப்புறம் திரும்ப வேலை செய்கிறது இல்லை ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் பக்கம் தான் வேலை செய்ததுக்கப்புறம் நின்றுச்சு எங்கேயுமே ஒர்க்கே ஆகலை ஓகே ஓகே